பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்டம் வழங்கும் விழா சென்னை பட்டினப்பாக்கம் பகுதியில் தென்சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் நடைபெற்றது. தென்சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் துரை தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக எம் பி சசிகாந்த் செந்தில், முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்களை அறிமுகம் செய்து வைத்து இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், பெண்களுக்கு சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கப்பட்ட நிகழ்ச்சியை காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மீரா ஒருங்கிணைத்திருந்தார்.
இயக்கங்களும் கொண்டாடுகிறன. ஆகையால் அவர் பெருந்தலைவர். மீதி பேரெல்லாம் வெறும் தலைவரா இருக்காங்க. பெரும் தலைவர்களுக்கும் பெரும் தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தார். நூத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாகின்றன. அவர் பத்து ஆண்டுகளுக்கு மேல் தன்னை சுதந்திர போராட்டத்திற்காக சிறையிலே இருந்தவர். சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட வீரர். படிப்படியாக படிப்படியாக ஒரு கிராமத்திலிருந்து மேல வந்தார். ஆனால் அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர், ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சர். இன்று இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த இடஒதுக்கீட்டை முதல் முதல் திருத்தம் கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். எல்லோரும் எங்கே போனால் வேலை நடக்கும் என்று பேசிய பொழுது தந்தை பெரியார் அவர்கள் பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கிறார், அவரை அழைத்துக் கொண்டு போய் ஜவஹர்லால் நேருவிடம் பேசினால் இந்த காரியம் நடக்கும் என்று சொன்னார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும் பொழுது நேராக புதுடெல்லிக்கு சென்று சொன்னார், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். முதல் சட்ட திருத்தம் ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தது இடஒதுக்கீடுக்கான சட்ட திருத்தம். அதற்கு சொந்தக்காரர் பெருந்தலைவர் காமராஜர். அதற்கு பிறகு பல சட்ட திருத்தங்கள் வந்தது, பல பரிமாண வளர்ச்சி ஏற்பட்டது. ஆனால் இதற்கெல்லாம் முதன்மை காரணமாக இருந்தவர் சமூக நீதிக்கு பெருந்தலைவர் காமராஜர் என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது, எந்த கட்சிகளும் மறுக்க முடியாது. ஆகையால் தான் நீ படிப்படியாக கிராமத்தில் இருந்து வளர்ந்தாயே, கிராம தலைவராக, வட்டார தலைவராக, சேவாதள தலைவராக, மாநில பொறுப்பாளராக, கடைசியில தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக, பிறகு இந்தியாவிற்கே காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக வந்தார் பெருந்தலைவர் காமராஜர்.
இந்த உயர்வை பொறுத்து கொள்ள முடியாத பாசிச சக்திகள், ஆர் எஸ் எஸ், இந்து மகாசபை அனைவரும் சேர்ந்து இப்பொழுது ஒரு நபர் தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்களே, அப்பொழுதும் பெருந்தலைவர் காமராஜரை தாக்குதலுக்குள்ளாக்கினார்கள். தாக்குதலுக்கு உள்ளாக்கினால் கூட பரவாயில்லை, பசுவதை சட்டத்தில பேசினார் என்பதற்காக அவருடைய வீட்டில தீக்கிரையாக்கி அவரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தவர்கள் தான் இன்று பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். யார் அவரை கொலை செய்ய முயற்சி செய்தது? எந்த கட்சி முயற்சி செய்தது? எந்த இயக்கம் முயற்சி செய்தது? அதையெல்லாம் பாஜக தலைவர்கள் இப்பொழுது பேசுவார்களா? பேச சொல்லுங்கள். எல்லாவற்றையும் பேசும் பொழுது, பெருந்தலைவர் காமராஜருடைய படத்தை வணங்கும் பொழுது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் பெருந்தலைவர் காமராஜரே, எங்க இயக்கம் உங்களை கொலை செய்ய முயற்சி செய்தது, நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம் என்று அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் பொறுமையாக இருந்தார், சகிப்பு தன்மையோடு இருந்தார். அவருடைய ஆயுதமே மகாத்மா காந்தியின் அகிம்சை தான். அதிலே வெற்றி கண்டார். இன்று பெருந்தலைவராக இறந்தாலும் வரலாற்றில் இருந்து கொண்டிருக்கிறார். இதுதான் பெருந்தலைவர் காமராஜருடைய வரலாறு. மதிய உணவு திட்டம், எல்லா குழந்தைகளும் பசியின்றி உணவருந்த வேண்டும் என்று மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். உலகமே திரும்பி பார்த்தது. சட்டத்துறை முடியாது என்று சொன்னார்கள், நிதித்துறை முடியாது என்று சொன்னார்கள். அதற்கான நிதி ஆதாரம் கட்சி சட்டத்திலே இல்லை, அரசிடம் இல்லை, கஜானா காலி ஆகிவிடும் என்றார்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு மதிய உணவளிக்கும் என்றால் நான் பிச்சை எடுத்தாவது தருகிறேன், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று. அதுதான் இன்று மதிய உணவு திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கி இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பரந்து விரிந்து புரட்சிகரமான திட்டமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு பெயர் மாற்றம் செய்தார்கள். முதலமைச்சர் உணவு திட்டம் எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஆனால் பெருந்தலைவருடைய காமராஜருடைய இந்த உண்மையான திட்டத்தை யாரும் மூடி மறைக்க முடியாது. ஆகையால் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாள் கல்வி நாள் என்று அறிவித்தார்கள். எப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் தான் இன்று நம்முடைய அன்பு சகோதரர் அடையாறு துரை அவர்கள் இந்த பிறந்த நாள் விழாவை மீரா மற்றும் தோழர்களோடு சேர்ந்து இங்கு எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவரை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஆகையால் தான் எனக்கு அளிக்க வந்த மாலையை அன்பு சகோதரர் துரை அவர்களுக்கு அறிவித்திருக்கிறோம். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் எவ்வளவு காலம் இருந்தாலும் நாங்கள் இந்த கட்சியை விட்டு போக மாட்டோம் என்று நினைக்கிறார்களே, அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இதுதான் காங்கிரஸ். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இடஒதுக்கீடு இருக்கிறது. இடஒதுக்கீடு எப்படி வந்தது? சமூக நீதி என்ற வார்த்தை எப்படி வந்தது? ஒரு ஐம்பது சீட்டுகளை ஒதுக்க வேண்டும். முதலமைச்சருடைய கோட்டா, முதலமைச்சர் பார்த்து மருத்துவ படிப்பிற்கு இவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒதுக்கலாம் என்று கொடுத்திருக்கிறார்கள். யாருக்கு ஒதுக்குவது, எப்படி ஒதுக்குவது, எல்லோரும் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எடுத்து வாருங்கள் என்றார். ஏறக்குறைய பத்து சீட்டுக்கு நூறு மனு இருக்கிறது. எல்லோவற்றையும் பார்த்தாராம். அந்த இடஒதுக்கீட்டின் இயற்கை பாருங்கள், மனசாட்சியை பாருங்கள். பெருந்தலைவர் காமராஜருக்கு யார் யாரெல்லாம் கையெழுத்து போட்டார்களோ அதை எடுத்து தனியாக வைத்து விட்டாராம். யார் யாரெல்லாம் கை நாட்டு வைத்தார்களோ அதை எடுத்து வைத்தாராம். கை நாட்டு வைத்தவர் யார்? அந்த குடும்பத்தில் படிப்பறிவு இல்லாதவர், எழுத்தறிவை எட்டி பார்க்காதவர்கள். உடனே அதை எடுத்து இவர்களுடைய குழந்தைகளுக்கு, பள்ளிக்கு செல்லாதவர், கை நாட்டு வைப்பவர், இவருடைய குழந்தை கல்வி அறிவியை பெற வேண்டும் என்று அவர்களுக்கு என்னுடைய கோட்டாவில கொடுங்கள் என்று ஒதுக்கி இருக்கிறார். இதுதான் காமராஜர். ஆக